தெரியும். அப்படி நீங்க வெறும் 2000 ரூபாய் மந்த்லி எஸ்ஐபி போட்டீங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல அது 15% ரேட்ல க்ரோ ஆகுறப்போ உங்களை 30 வருஷத்திலேயே கோடீஸ்வரன் ஆக்கிடும். இதுல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா வெறும் 7.2 lakh rupees தான் போட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ரிட்டர்ன் 1.3 crore rupees கிடைக்குது. சோ இதுதான் மேஜிக் ஆஃப் எஸ்ஐபி. ஆல்மோஸ்ட் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இதுல இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு 30 வருஷம் வெயிட் பண்ண வேண்டியதாகுது. இந்த அளவுக்கான பேஷன்ஸ் வாரன் பஃபெட்டை தவிர கண்டிப்பா நம்மள யாருக்குமே இருக்காது. Because நிறைய பேர் என்கிட்ட காமனா கேட்கிற கேள்வி என்னன்னா, சார் இது மாதிரி கஷ்டப்பட்டு 20-30 வருஷத்துக்கு அப்புறம் ஃபைனான்சியல் ஃப்ரீடம் கிடைக்கும்னா அது எதுக்கு யூஸ்? எங்களுக்கு அப்ப ரொம்ப வயசாயிட்டு இருக்கும், எங்களால லைஃபை என்ஜாய் பண்ண முடியாது. சோ இதுக்காகவே நம்ம இன்னைக்கு இந்த ஸ்பெஷல் வீடியோல எஸ்ஐபியோட ஆப்போசிட் SWP பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இது எஸ்ஐபி விட ரொம்ப பவர்ஃபுல் அண்ட் மேஜிக்கலான விஷயம். உங்களுக்கு சீக்கிரமா ஃபைனான்சியல் ஃப்ரீடம் அடைவதற்கான திறனை கொடுக்கும். சோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம 5 விஷயத்தை கவர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த SWP கான்செப்டை புரிஞ்சுக்கலாம். அண்ட் அதுக்கு அடுத்ததா இந்த SWP எப்படி வேலை செய்யணும்ன்றத பார்க்கலாம். And next best SWP amount எவ்வளவு இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம், நீங்க நிம்மதியா ஃபைனான்சியல் ஃப்ரீயாக வாழறதுக்கு. அண்ட் அடுத்தது நம்ம இதோட நெகட்டிவ் சைடையும் பத்தி பார்க்கலாம், அதாவது இந்த ஸ்ட்ராட்டஜியோட டிஸ்அட்வான்டேஜ் பத்தி. இது இந்த வீடியோவோட இம்பார்ட்டன்ட் பார்ட், மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் அதுக்கு அடுத்ததா நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் சொல்றேன். சோ இதுக்காகவே இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் கண்டிப்பா பாருங்க. ஏன்னா இன்னைக்கு வீடியோல உங்களுக்கு ஃபைனான்சியல் ஃப்ரீடமோட நாலேஜ், மோட்டிவேஷன் அண்ட் டைரக்ஷன் மூணும் எக்கச்சக்கமா கிடைக்க போகுது. சோ வாங்க ஆரம்பிக்கலாம். SWPக்கு அர்த்தம் வந்து சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான். இந்த பேர் கேட்க கொஞ்சம் போரிங்கா இருக்கலாம், ஆனா அது செய்யற வேலை செம்மையா இருக்கும். இந்த SWP SIP யோட எக்ஸாக்ட் ஆப்போசிட் தான். SIP நம்ம என்ன செய்வோம்? ஒவ்வொரு மாசமும் நம்ம பேங்க்ல இருந்து ஒரு காசு எடுத்து மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம். அதாவது உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து சர்டைன் அமௌண்ட் கட் ஆகுது. ஆனா இங்க SWP ஒவ்வொரு மாசமும் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல காசு டெபாசிட் ஆகும். அதாவது நீங்க எந்த ஒரு வேலை செய்யாமலேயே உங்களுக்கு மந்த்லி இன்கம் கிடைக்குது. சோ SIP நீங்க ஒரு மந்த்லி அமௌண்ட் செட் பண்ணுவீங்க, ஒரு டேட் செலக்ட் பண்ணிப்பீங்க அண்ட் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட். சோ அந்த அமௌண்ட் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்லி அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல அந்த டேட்ல இன்வெஸ்ட் ஆயிடும். அண்ட் அது கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பெரிய அமௌண்டா க்ரோ ஆகும். வெல், இதே போலயே SWP நீங்க ஒரு monthly withdrawal amount, date and உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணணும். அண்ட் இந்த மந்த்லி இன்கம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்லி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எஸ், ஆட்டோமேட்டிக்லி. இத பத்தியான முழு டீடைல்ஸ் நம்ம இந்த வீடியோலயே மேற்கொண்டு டிஸ்கஸ் பண்ணலாம். பொதுவா நம்ம இந்தியன்ஸ் ரெகுலர் இன்கம் இல்ல ரிட்டையர்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டிஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்றோம். ஏன்னா ரியல் எஸ்டேட்ல நமக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்கும். ஒன்னு வந்து நமக்கு அங்க இருந்து இன்கம் கிடைக்கும், அதாவது ரெண்டல் இன்கம். இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்டேபிளா தான் இருக்கும். அண்ட் செகண்ட், ப்ராப்பர்ட்டியோட பிரைஸும் பாத்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கும். பட் ப்ராப்பர்ட்டில இன்வெஸ்ட் பண்றதுக்கு நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட் தேவைப்படுது. 50 லட்ச ரூபாய், 1 கோடி ரூபாய், ஏன் அதை விட அதிகமா. அப்படி உங்ககிட்ட இல்லனா அப்ப நீங்க லோன் எடுக்க வேண்டியதா ஆகும். அண்ட் இந்த லோனோட இஎம்ஐயும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அதுல கொஞ்சம் கூட பிளெக்சிபிலிட்டி இருக்காது. ஒரு வாட்டி நீங்க லோன் எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய இஎம்ஐ அமௌண்ட் வந்து பிக்சட் ஆயிடும். சோ அதை நீங்க எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பே பண்ணியே தீரணும். சோ எப்படி நீங்க ப்ராப்பர்ட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் கிடைக்குதோ, கன்சிஸ்டன்ட் இன்கம் அண்ட் உங்க ப்ராப்பர்ட்டியோட பிரைஸும் அதிகமாகிட்டே இருக்குமோ, வெல், இதே போலயே உங்களுக்கு சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான்லயும் டபுள் பெனிஃபிட் கிடைக்கும். இங்க உங்களுக்கு மந்த்லி இன்கமும் கிடைக்கும் அண்ட் உங்க கேபிட்டலும் க்ரோ ஆகிட்டே இருக்கும். இதை நம்ம ஒரு எக்ஸாம்பிளுடன் பார்க்கலாம், உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். நினைச்சுக்கோங்க, ஒரு ஸ்மார்ட்டான பையன் இருக்கான், பேர் ராக்கி. 22 வயசுல வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு அண்ட் அவருடைய இன்வெஸ்டிங்கும் ஆரம்பிக்கிறாரு. சோ அவர் வெறும் 10,000 ரூபாய்க்கான எஸ்ஐபி செட் பண்றாரு. அண்ட் அதுக்கப்புறம் அவருடைய எஸ்ஐபி அமௌண்ட்டை ஒவ்வொரு வருஷமும் 10% ரேட்ல அதிகரிக்கிறாரு. அண்ட் அவருக்கு அவருடைய மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து வெறும் 13% ரிட்டர்ன் தான் கிடைக்குது, அதிகம் இல்ல. சோ இதன் பிரகாரம் 12 வருஷத்துல அவர்கிட்ட இருக்கும் 53 லட்சம் ரூபாய். நீங்களே பார்க்கலாம். சோ ஃபைனலி வெறும் 34 வயசுலயே ராக்கி அவரோட ஜாபை விட்டுறாரு அண்ட் அவரையே ஃபைனான்சியல் ஃப்ரீயா டிக்ளேர் பண்ணிடுறாரு. இப்ப அவர் வேலை செய்யணும்னு அவசியம் இல்ல, அவர் இந்த ராட் ரேஸ்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்ப நீங்க யோசிக்கலாம், இது எப்படி சாத்தியமாகும்னு. வெயிட் பண்ணுங்க, 2 நிமிஷத்துல சொல்லிடுறேன். அண்ட் இதே சந்தோஷத்துல ராக்கி அவருடைய 3 லட்ச ரூபாய் வச்சு பார்ட்டி பண்றாரு. அண்ட் அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற 50 லட்ச ரூபாய் வச்சு ஒரு SWP set பண்றாரு. சோ இந்த 50 லேக்ஸ நம்ம SWP கால்குலேட்டர்ல போடலாம். அண்ட் அதுக்கப்புறம் நமக்கு ஒவ்வொரு மாசமும் மந்த்லி இன்கம் தேவை. 10,000 ரூபாய் வேண்டாம், 20,000 ரூபாய் வச்சுக்கலாம். சரி, 20,000 ரூபாய் வேண்டாம், 30,000 ரூபாய் வச்சுக்கலாம். சரி, நம்ம 40,000 ரூபாய் வச்சுப்போம். அதாவது ராக்கிக்கு 40,000 rupees per month income தேவை. அதாவது அவர் எவ்வளவு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாரோ அதை விட 4 மடங்கு அவர் ஒவ்வொரு மாசமும் வித்ட்ரா பண்ணுவாரு. அண்ட் கூடவே அவர் எந்த ஒரு நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண போகிறது இல்ல. ஏன்னா அவரோட ஜாபை விட்டுட்டாரு, அவரோட நல்ல காலம் பிறந்துருச்சு. சோ அவருடைய 50 லேக் போர்ட்போலியோ இருக்குல்ல, அது 13% ரேட்ல க்ரோ ஆகுது. இதுல இருந்து அவருக்கு 40,000 rupees per month income கிடைக்குது. சோ இதே மாதிரி அவர் அடுத்த 30 வருஷத்துக்கு ஒவ்வொரு மாசமும் 40,000 ரூபாய் வித்ட்ரா பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாருன்னா அப்பவும் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட எண்ட்ல 4 crore 66 lakhs மிச்சம் இருக்கும். அதாவது இங்க உங்களுக்கு ரெகுலர் இன்கமும் கிடைக்குது அண்ட் உங்க போர்ட்போலியோவும் 50 லேக்ஸ்ல இருந்து 4.6 crore rupees அதிகமாயிருது. சோ பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்குது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், இந்த SWP magic எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நமக்கு 20-30 வருஷத்துக்கு அப்புறம் 4 கோடி ரூபாய் கிடைக்கும்னா அதோட வேல்யூ எவ்வளவு இருக்கும்? அண்ட் ரெண்டாவது இங்க நமக்கு பிக்சட் இன்கம் கிடைக்குது, அது க்ரோ ஆகல. சோ இங்க நம்ம இன்ஃபிளேஷனை அட்ஜஸ்ட் பண்ணல. சோ இந்த மாதிரி பல கொஸ்டின்ஸோட ஆன்சர்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோல கிடைச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு நல்ல ஸ்டாக் இல்ல மியூச்சுவல் ஃபண்டா பார்த்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு நல்ல டிமேட் அக்கௌண்ட் தேவை. பட் இங்க பிரச்சனை என்னன்னா, நம்ம டிமேட் அக்கௌண்ட் ஓபன் பண்றப்போ நம்ம லைஃப் டைம்க்கு பாத்தீங்கன்னா வருஷ வருஷம் AMC charges தர வேண்டியது இருக்கும். பொதுவா நம்ம அக்கௌண்ட் ஓபன் பண்றப்போ ஒரு கரெக்டான இடமா பார்த்துட்டு ஓபன் பண்ணணும். Because AMC charges கூடவே மேக்ஸிமம் புரோக்கர்ஸ் கிட்ட நம்மளுடைய ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் மீது ஏகப்பட்ட brokerage பே பண்ண வேண்டியது கூடும். பட் அதுவே நம்ம எம் ஸ்டாக் பை மீரா அசெட்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம்னா இங்க intraday, delivery, future and option, mutual fund, IPO மாதிரி ஏகப்பட்ட செக்மெண்ட்க்கு நீங்க லைஃப் டைம்க்கு பாத்தீங்கன்னா ஜீரோ brokerage-க்கான பலன் பெறலாம். அண்ட் இந்த zero brokerage for life across all ப்ராடக்ட்ஸ்க்கான பயன் கிடைக்குது வெறும் 999 பிளான்ல. அண்ட் இது இல்லாம additional 999 one time payment பண்ணி நீங்க லைஃப் டைம்க்கும் AMC சார்ஜஸ்ல இருந்து விடை பெறலாம். எம் ஸ்டாக்ஸ் உடன் உங்களுக்கு one of the lowest interest rate, அதாவது வெறும் 6.99%ல இருந்தே மார்ஜின் ட்ரேடிங் ஃபெசிலிட்டி கிடைக்குது. கடந்த 2 வருஷத்துல எம் ஸ்டாக்ஸ் வந்து 10 லட்சம் யூசர்ஸ் உடைய 145 கோடி ரூபாய்க்கான brokerage வந்து சேமிச்சிருக்காங்க.
எம் ஸ்டாக் ஆப்க்கு வந்து 4 ஸ்டார் ரேட்டிங் கிடைச்சிருக்கு. அண்ட் ட்ரஸ்ட பத்தி பாத்தீங்கன்னா இவங்களோட பேரை வச்சு தெரிஞ்சுக்கலாம். எம் ஸ்டாக் வந்து மிரா அசெட் மூலமாக பேக்டா இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் மிரா அசெட் இது எவ்வளவு பெரிய ஒரு ஃபண்ட் ஹவுஸ்னு. சோ நீங்க இவங்களை கண்டிப்பா ட்ரஸ்ட் பண்ணலாம். சோ ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு வெயிட் பண்ணோம்? டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின் கமெண்ட்ல எம் ஸ்டாக் உடைய லிங்க் கொடுத்திருக்கேன். கிளிக் பண்ணி மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்க. கூடவே ஆதார் அண்ட் பான் கார்டை ஹேண்டியா வச்சுக்கோங்க. 5 நிமிஷத்திலேயே உங்களோட டிமேட் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த SWP exactly எப்படி ஒர்க் ஆகுன்றதை தெரிஞ்சுக்க ரியல் மார்க்கெட் டேட்டாவுடன் கம்பேர் பண்ணலாம். Because மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஃபிளக்சுவேஷன்ஸ் ஆகிட்டே இருக்கும். இங்க பாருங்க, ஈக்விட்டி மார்க்கெட் அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டாக் மார்க்கெட்ல நமக்கு பிக்சட் 13% இல்ல 15% ரிட்டர்ன் ஒவ்வொரு வருஷமும் கிடைச்சிக்கிட்டே இருக்காது. லாங் டேர்ம் உடைய ஆவரேஜ் வேணா உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனா எப்பனா பாத்தீங்கன்னா சில வருஷத்துல உங்களுக்கு மைனஸ்ல ரிட்டர்ன் கிடைக்கலாம், இல்ல எதுவுமே கிடைக்காமலும் போகலாம். சோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்மளோட SWP எப்படி ஒர்க் ஆகுன்றதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். சோ இங்க நம்ம அதே ராக்கியோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவருடைய 50 lakh rupees இங்க SWP set பண்றாரு. சோ இங்க வந்து நம்ம சில பேசிக் அசம்ப்ஷன்ஸ் எடுத்துக்கலாம் இந்த எக்ஸாம்பிள வந்து சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அவர் ஒரே மியூச்சுவல் ஃபண்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்றாரு. அண்ட் ரெண்டாவது அவர் இன்வெஸ்ட் பண்ண மியூச்சுவல் ஃபண்ட் வந்து நிஃப்டி இண்டெக்ஸ் கூடவே மூவ் ஆகுதுன்னு வச்சுக்கலாம். அதாவது அவர் ஒரு சிம்பிள் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டாருன்னு வச்சுப்போம். அண்ட் தேர்ட், அவர் இன்வெஸ்ட் பண்ண மியூச்சுவல் ஃபண்டோட ஸ்டார்டிங் NAV 100னு வச்சுப்போம். சோ that நம்ம கால்குலேஷன் வந்து சிம்பிளா இருக்கும். சோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் NAV பத்தி தெரியலையோ சொல்லிக்கிறேன். இங்க பாருங்க, NAV வந்து ஸ்டாக் பிரைஸ் மாதிரி தான். நீங்க வந்து ஒரு ஷேர்ல வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க. இப்போ உதாரணத்துக்கு நினைச்சுக்கலாம், நீங்க அந்த ஷேர் வந்து வாங்குறப்போ அதோட பிரைஸ் வந்து 100 ருபீஸ்னு. அண்ட் இது 100ல இருந்து 110 ஆயிருது. சோ இதுல இருந்து நமக்கு இந்த ஸ்டாக் 10% க்ரோ ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். வெல், இதே மாதிரி தான் மியூச்சுவல் ஃபண்டுக்கு NAVன்னு இருக்கு. இத நெட் அசெட் வேல்யூன்னு சொல்லுவாங்க. சோ இந்த NAV grow ஆகுறப்போ இதனால நமக்கு எக்ஸாக்ட்லி தெரிய வரும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் எவ்வளவு பர்சன்ட் க்ரோ ஆயிருக்குன்னு. அண்ட் இவருடைய லாஸ்ட் டேட் ஆஃப் ஜாப் வந்து 31 December 2023 வச்சுப்போம். அதாவது இந்த வருஷத்து முதல் மாசம் முதல் தேதியில இருந்து அவர் ஃபைனான்சியலி ஃப்ரீ ஆயிட்டாரு. அவருக்கு ஒவ்வொரு மாசமும் இன்கம் தேவை SWP ல இருந்து. சோ இதனால ராக்கியோட ஸ்டார்டிங் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவர்கிட்ட 50 lakh rupees இன்வெஸ்டடா இருக்குது. அதோட NAV வந்து 100 அண்ட் இன்னைக்கு டேட் வந்து 1 ஜனவரி அண்ட் இவர்கிட்ட 50,000 யூனிட்ஸ் இருக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்டோடது. சோ இப்பத்துல இருந்து இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஜனவரி மந்த் மார்க்கெட் எப்படி மூவ் ஆச்சு அண்ட் இதனால SWP ல இருந்து அவருக்கு எப்படி அமௌண்ட் வந்துச்சு அண்ட் அவரோட போர்ட்போலியோ நிலைமை என்ன ஆச்சுன்றத பார்ப்போம். சோ ஃபர்ஸ்ட் மந்த்ல மார்க்கெட் மேல போகிறதுக்கு பதிலா கீழே போயிருது. மார்க்கெட் 0.03% கீழே போயிருது. இந்த காரணத்தினால அவர் மியூச்சுவல் ஃபண்டோட NAV கம்மியாயிருது. சோ இதனால அவரோட போர்ட்போலியோ 49,98,500 ஆயிருது. அதாவது அவருக்கு இந்த மாசம் ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு பதிலா 1500 ரூபாய் லாஸ் ஆயிருக்கு. அண்ட் இப்ப சின்ஸ் அவர் ஜாபும் விட்டதுனால, ரிட்டையர் ஆனதுனால அவருக்கு 40,000 மந்த்லி இன்கமும் தேவை. அதையும் வித்ட்ரா பண்றாரு SWP மூலமா. சோ இதுக்காக அவரோட 400 யூனிட் செல் பண்றாங்க. அண்ட் அவருக்கு மிச்சம் 49,599 யூனிட்ஸ் இருக்குது. இப்போ ராக்கியோட final balance after first month பாத்தீங்கன்னா 49,58,500. சோ இங்க நோட்டீஸ் பண்ணீங்கன்னா அவரோட போர்ட்போலியோ வந்து கம்மியாயிடுச்சு. அதுவும் எக்ஸாக்ட்லி 41,500 ருபீஸ். ஏன்னா ஒன் அவர் வித்ட்ரா பண்ணிருக்காரு அண்ட் ரெண்டாவது அவருக்கு இந்த மாசம் லாஸ் ஆயிருக்கு 1500 ருபீஸ். சோ இதனால அவரோட போர்ட்போலியோ பாத்தீங்கன்னா தற்சமயம் ரெட்ல காமிக்குது. ஓகே, இப்போ அடுத்த மாசம் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்றத பார்க்கலாம். பிப்ரவரி மாசம் மார்க்கெட் 1.18% மேல போகுது. இந்த காரணத்தினால அவர் மியூச்சுவல் ஃபண்டோட NAV 101 ஆயிருது. சோ இந்த காரணத்தினால அவரோட போர்ட்போலியோ 50,17,000 rupees ஆகுது. ஏன்னா அவருக்கு இந்த மாசம் 58,510 rupees profit கிடைச்சதுனால. அண்ட் இதுல இருந்து அவர் மந்த்லி இன்கம் 40,000 rupees withdraw பண்றாரு SWP through. ஆனா அதுக்கு இவர் பாத்தீங்கன்னா வெறும் இங்க வெறும் 395 யூனிட்ஸ் மட்டும் தான் செல் பண்றாரு. சோ ஜனவரி மந்த்துக்கு கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா அவர் சேம் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்றதுக்கு அவர் கம்மியான யூனிட்ஸ் தான் செல் பண்ணிருக்காரு. ஏன்னா அவர் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து இந்த மாசம் கொஞ்சம் க்ரோ ஆனதுனால. அண்ட் இப்போ அவரோட ஃபைனல் பேலன்ஸ் ஆகுது 49,77,000. நோட் பண்ணிக்கோங்க, இது அவரோட 40,000 வித்ட்ரா பண்ணதுக்கு அப்புறமான பேலன்ஸ் தான். இப்போ அடுத்த மாசம் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னு பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா மார்க்கெட் இந்த மந்த் 1.5% மேல போயிருக்கு. அதனால என்ஏவியும் பாத்தீங்கன்னா திரும்ப க்ரோ ஆகுது. அண்ட் அவரோட போர்ட்போலியோவும் 50,55,000 ஆக க்ரோ ஆயிருது. ஏன்னா இந்த மந்த் அவருக்கு 78,000 ருபீஸ் பக்கத்துல ப்ராஃபிட் கிடைச்சதுனால. அண்ட் இந்த வாட்டி அவர் 40,000 ருபீஸ் வித்ட்ரா பண்றாரு. பட் இங்க நீங்க நோட் பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா இந்த வாட்டி அவர் இன்னும் கம்மியான யூனிட்ஸா செல் பண்றாரு 40,000 ருபீஸ் வித்ட்ரா பண்றதுக்கு. சோ நீங்களே பாருங்க, போர்ட்போலியோல நம்மளோட ரிட்டர்ன் வந்து கண்டினியூஸா க்ரோ ஆக ஆக நமக்கு நம்பர் ஆஃப் யூனிட் செல் பண்ண வேண்டியது பாத்தீங்கன்னா கம்மியாகிட்டே இருக்குது. அண்ட் ஃபைனலி இந்த வாட்டி அவரோட போர்ட்போலியோ திரும்ப க்ரோ ஆகி 50 லேக்ஸ்க்கு மேல போயிருது. இப்போ அடுத்த மாசம் பாத்தீங்கன்னா மார்க்கெட் திரும்பவும் அதே மாதிரி தான் க்ரோ ஆகுது. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா நான் இங்க மார்க்கெட்டோட ரியல் டேட்டா எடுத்துக்கிறேன். அதாவது இந்த வருஷம் யாருன்னா ஆக்சுவலா ரிட்டையர்மெண்ட் எடுத்து SWP ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா அப்ப அவரோட போர்ட்போலியோ எந்த விதமா க்ரோ ஆகும்ன்றது தான் நம்ம இங்க பாக்குறோம். சோ நீங்களே பார்க்கலாம், இந்த வருஷம் வந்து மார்க்கெட் ஜனவரி மாசத்துல கொஞ்சம் கூட க்ரோ ஆகல. இது ஆக்சுவலா 0.03% கீழே போயிடுச்சு. நம்ம கிட்ட அதுக்கான டேட்டாவும் இருக்கு. அண்ட் அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா க்ரோ ஆகிட்டே இருந்தது. சோ ஏப்ரல் மந்தும் அவரோட யூனிட் செல் பண்ணி விட்ராலாம் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர்கிட்ட டோட்டல் 50,37,000 ருபீஸ் இருக்கு. ஆனா மே மந்த் பாத்தீங்கன்னா மார்க்கெட் திரும்பவும் கீழே போகுது. சோ நீங்களே பார்க்கலாம், மே மாசத்துல மார்க்கெட் கொஞ்சம் கீழே போயிருக்கு. இந்த காரணத்தால அவருக்கு இந்த மாதம் ப்ராஃபிட்டுக்கு பதிலாக லாஸ் ஆகுது 16,600 rupees. But still இந்த மந்த் அவருக்கு அவரோட விட்ராவலுக்கு 40,000 ருபீஸ் தேவை. சோ இந்த காரணத்தால அவரோட போர்ட்போலியோ மறுபடியும் 50 லேக்ல இருந்து குறைஞ்சு 49,80,000 rupees ஆகுது. பட் ஜூன் மந்த்ல பாத்தீங்கன்னா எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் மார்க்கெட் செம்ம வேகமா